சிவபுராணம் படிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ ஒரு குழந்தை வந்து தவழ்ந்துட்டு போயிட்டு இருக்குது. அப்போ சிவபுராணம் படிக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த குழந்தை பள்ளிக்கூடம் போயிருச்சு, அப்பயும் அதே சிவபுராணம் படிக்கிறாரு. அந்த குழந்தை காலேஜ் போயிருச்சு, அப்பயும் சிவபுராணம் படிக்கிறாரு. அந்த குழந்தை கல்யாணம் ஆயிருச்சு. இப்போ அந்த குழந்தை வந்து திரும்பி கேட்குது. முதல்ல அப்பாவா இருந்தவர் இப்போ தாத்தா ஆயிட்டாரு. இப்போ வந்து கேட்குது, ஏப்பா நான் நான் குழந்தையா இருக்கும்போது சிவபுராணம் படிச்சிங்க, நான் ஸ்கூலுக்கு போகும்போதும் படிச்சிங்க, இப்போ எனக்கு கல்யாணமும் ஆயிருச்சு, இப்பயும் படிக்கிறீங்க, இதுக்கு என்ன அர்த்தம், இது எதனால? அந்த கூடையில போய் தண்ணி எடுத்துட்டு வா அப்படின்றாரு. அப்ப அங்க அங்க ஒரு கிணறு இருக்குது. அவர் சிரிக்கிறாரு, எப்படி இந்த கூடையில தண்ணி எடுத்துட்டு வர முடியும், நீ எடுத்துட்டு வானா எடுத்துட்டு வா அப்படின்றாரு. அவர் போய் அங்கிருந்து தண்ணி எடுத்து இங்க வரதுக்குள்ள அதெல்லாம் கீழே போயிருது. நீ முதல் தடவை நீ எடுத்துட்டு போனில்ல, போயிட்டு வரும்போது தண்ணி இங்க இல்ல, ரெண்டாவது தடவை போகும்போதும் இங்க தண்ணி உன்னால பிடிக்க முடியல. இந்த மாதிரி அஞ்சு தடவை போயிட்டேன், அஞ்சு தடவை போயிருந்தது உன்னால அந்த கூடையில தண்ணி ஏந்த முடியல. அதே போல நீ இன்னொரு விஷயத்தையும் நோட் பண்ணு, நீ முதல் தடவை இருக்கும்போது அந்த கூடை எவ்வளவு அழுக்காக இருந்தது, ஐந்தாவது முறை தண்ணி எடுத்துட்டு வரும்போது அந்த கூடை எப்படி எல்லாம் சுத்தமாக இருக்கிறது. அப்ப சிவபுராணம் என்பது ஒரே நூலாக இருந்தாலும் சரி, அதை ஒவ்வொரு காலகட்டத்திலும் நீங்க படிக்க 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 என்ன ஆகும், உங்களுடைய உள்ளமானது சுத்தமடைஞ்சுக்கிட்டே போகும். உள்ளம் சுத்தமாயிருச்சு அப்படின்னா என்ன ஆகும், நமக்குள்ள ஒரு ஞானம் வந்துடும். அந்த ஞானம் தான் உங்கள் மிகப்பெரிய ஒரு நல்வழி பாதையை காட்டும்ன்றது.